Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா tenth Tamil one marks தான் பார்க்க போகிறோம். வித் ஆன்சர்ஸோடு இருக்குது. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிஎஃப் வேணுன்றவங்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறோம், நீங்கள் அங்கே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இயல் ஒன்றுலேருந்து இயல் ஒன்பது வரைக்குமான ஒன் மார்க் இருக்குது. எக்ஸாமில் கேட்ட ஒன் மார்க்ஸும் இருக்கும். எதெல்லாம் வந்து கேட்பாங்களோ இம்பார்ட்டண்டான ஒன் மார்க்ஸும் இருக்கும். எக்ஸாமில் கேட்டதுன்னா இயர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இம்பார்ட்டனும் இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. வித் ஆன்சர்ஸோடு இருக்குது. இதை நல்லா தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இயல் ஒன்றுலேருந்து இயல் ஒன்பது வரைக்கும் நீங்கள் எல்லா ஒன் மார்க்ஸையும் அட்டன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கலைச்சொல் அறிவுமும் இருக்குது, பகுப்பதும் உறுப்பிலக்கணமும் இருக்குது. உங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொடுத்துருக்க எல்லா ஒன் மார்க்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்சர் தேடி கண்டுபிடிக்க வேண்டியதில்லை, இதுலேயே ஆன்சர்ஸோடு இருக்குது. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டென்த்து ஸ்டூடெண்ட் இதை ஸ்கிப் பண்ணாமல் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இயல் ஒன்றுலேருந்து இயல் ஒன்பது வரைக்குமான முக்கியமான ஒன் மார்க்கும் எக்ஸாமில் கேட்ட ஒன் மார்க்ஸும் இருக்குது. பகுப்பத உறுப்பிலக்கணமும் இருக்குது, கலைச்சொல் அறிவும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Thank you, all the best.